வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோவைக்காய் பந்தல் வரக்கூடிய பிரச்சனைகளும் அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே கோவைக்காய்க்கு வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம்னு சொல்லி முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோவைக்காய் கன்று வச்சு நீங்கள் முதல்ல ஒரு மாதம் வரைக்கும் வெறும் மோனோ அடித்தாலே போதுமானது தாங்க. ஆரம்ப ஸ்டேஜில் 30 மில்லி கொடுங்க. அடுத்து 40 மில்லி 50 மில்லி இந்த அளவு விதத்தில் நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஒரு 3 முறை 4 முறை மோனோ குண்டோபாஸ் அடித்தாலே போதுமானது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மோனோ வந்து கேட்காது. டயாமெக்சம் 5 கிராம் டேங்க் 5 கிராம் தான் கலந்து அடிங்க. இது 2 டோஸ் கொடுங்க. அடுத்து மோனோ ப்ளஸ் அசிபேடு கலந்து அடிங்க. பந்தல் வந்து முழுமையாக படர்ந்ததுக்கப்புறம் 5.3 ப்ளஸ் 5 ஃபிராக்சிமன் காம்பினேஷனில் வரும். அதை வாங்கி டேங்க் 25 மில்லி ஸ்ப்ரேயிங் கொடுத்தீங்கன்னா நல்லா கேட்கும். நீ பூ எடுக்கிற வரைக்கும் ஆரம்ப ஸ்டேஜில் மோனோ, அடுத்து டயாமெக்சம், அடுத்து மோனோ ப்ளஸ் அசிபேட்டு இந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. பூ எடுத்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குலைவு தொல்லைகள் ஜாஸ்தியாகும், பூச்சி பிரச்சனையும் ஜாஸ்தியாகும். கோவைக்காயில் மெயின் பிரச்சனை குலைவு தொல்லை தாங்க. மற்ற பிரச்சனைகள்லாம் ரொம்ப ரேர் தான். இந்த குளவியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டாலும் முழுமையாக நீங்கள் மகசூல் எடுக்கலாம். இந்த குளவிகளே பாதிக்கு பாதி காய்களை வந்து கொத்தி விட்டுறது. இந்த குளவிக்கு வந்து நீங்கள் காட்டமான மருந்து தான் ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாம். நீங்கள் நார்மலாக மருந்து அடிச்சு இந்த குளவி கேட்காது. அதே போல் குளவி மேலே பட்டால் தான் அந்த குளவி வந்து சாகும். நீங்கள் மருந்து அடிக்கிற போது பறந்து ஓடிடும். நீங்கள் அப்புறம் வந்து உட்காந்துக்கும். நீங்கள் 2 மருந்து 3 மருந்து கலந்து எல்லா நேரத்தில், அதாவது சாயந்தர டயத்தில் முடிஞ்ச அளவுக்கு 5 மணி 6 மணிக்கு மேலே அடிச்சிங்கன்னா குளவி வந்து காயில் உட்காந்துருக்கும், பிஞ்சில் உட்காந்துருக்கும். அடிச்சிங்கன்னா பட்டா செத்து போயிடும். குளவிக்கு என்னென்ன மருந்து போடலான்னா வெந்தயம் 50 ஈசி. இது வந்து ஸ்மெல் அடிக்குங்க பயங்கரமாக. இந்த ஸ்மெல்லுக்கு வந்து வந்து உட்காராமல் இருக்கும். வெந்தயம் 50 ஈசி டேங்க் 50 மில்லி, 25 மில்லிலேருந்து 50 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். ஆரம்ப ஸ்டேஜில் 25 மில்லி கொடுங்க, போக போக 50 மில்லி ஆக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மெத்ரின், இது டேங்க் 25 மில்லி. இது நல்லா எரியும், குழவி வந்து உட்காராமல் இருக்கும். சின்ன சின்ன புழுக்களும் கேட்கும் இந்த ஆல்ஃபா மெத்ரினுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாலத்தியான் டேங்க் 50 மில்லி, இதுவும் 25லேருந்து 50 மில்லி வரைக்கும் கொண்டு போகலாங்க. இப்போ நான் சொல்கிற மருந்து எல்லாமே பழைய மருந்து தான். ஆனால் இதுதான் அந்த குழவியை வந்து கேட்குது. ஸ்மெல் அடிக்குங்க, சின்ன சின்ன புழுக்களும் கேட்கும். இந்த ஸ்மெல்லுக்கு வந்து குழவிகள் வந்து உட்காராமல் இருக்கும். மாலாத்தியான் வந்து டேங்க் 50 மில்லி வரை தான் கொடுக்கலாங்க. அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா லேம்டா ப்ளஸ் டேமெக்ஸ் தான். இது எல்லா கம்பெனியில் வந்துருச்சு. ஜின்ஜின்டால் அழிக்காங்கிற பேரில் வருது. இது வாங்கி டேங்கு 15லேருந்து 20 மில்லி வரைக்கும் கொடுக்கலாங்க. இதுவும் நல்லா எரியும், ப்ளஸ்ஸு சின்ன சின்ன புழுகளும் கேட்கும், குழவிகள் வந்து வராமல் இருக்கும். அடுத்த ஒரு மெத்தட் பார்த்தீங்கன்னா பெட்டா சைக்ளோத்தின் ப்ளஸ் இமிடா குளோபரேட், வேரில் சாலமன்கிற பேரில் வரும். இதுவும் டேங்க் 25 மில்லி இதை அடிச்சிங்கன்னா இது நல்லா எரியும். இந்த காட்டத்துக்கு வந்து குழவிகள் வந்து உட்காராமல் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனூட்டான புழுக்களை இதே கேட்டுரும். இந்த லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய கோட்டு புழுக்களை இந்த ஒரு சில மருந்துகளை கேட்டுரும். இந்த இமிடா கலந்து வரக்கூடிய சாலமன் கேட்கும், தயாமக்ஸ் நம்ம கலந்து வரக்கூடிய இல்லை அலிக்கா கேட்கும். இந்த மாதிரி ஒரு சில மருந்துகளை லீஃப் மைனர் கேட்டுரும். அதிகமாக கோட்டுப்புழு தாக்கல் இருக்குன்னா யூபியில் வரக்கூடிய அட்டப்புறான் டேங்க் 10 மணிலேருந்து 50 மணி வரைக்கும் கொடுக்கலாங்க. இது 10 மணி கொடுத்தீங்கன்னா கோட்டுப்புழு கேட்கும், 50 மணி கொடுத்தீங்கன்னா புழுக்களே நல்லா கேட்கும். கோகாயை பொறுத்த வரைக்கும் புழுக்கள் வந்து ஜாஸ்தியாக விழுந்துடாது. அப்படி விழுந்ததுன்னா அட்டப்புறான் வாங்கி 50 மில்லி வீதம் கொடுங்க. இது கேட்கல அப்படின்னா ப்ரோஃபில்டன், அதாவது ப்ரோஃபிலியான் பிஐயில் வரும். அதை வாங்கி 25 மில்லி 10 டேங்க் அடி, அது முழுமையாக கண்ட்ரோல் பண்ணிடும். இந்த ரெண்டு மருந்தே புழுவுக்கு போதுங்க. அட்டப்புறான் கேட்கலைன்னா நீங்கள் ப்ரோஃபிலியாவுக்கு மாறிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவக்காயில் வந்து செம்பேன் பிரச்சனைகள் வரும். இந்த செம்பேனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபாகிட்டு அருமையாக கேட்கும், வெயில் அடிக்கலாம். நான் பல வீடியோக்குள்ளே வந்து ப்ரொஃபாகிட்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். இதாங்க சீப் அண்ட் பெஸ்ட்டு. இந்த பந்தலை இடத்துக்கு வந்து சல்பர் கலந்து அடிக்க முடியாது. சல்பர் கலந்து அடித்தா தான் அந்த செம்பேன் நல்லா கேட்கும். ப்ரொஃபாகிட் போல் சல்பர் கலக்கணும். ஆர்கானிக் சல்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது. அது வாங்கி 25 மில்லி, ப்ரொஃபாகிட் 25 மில்லி இது கலந்து வெயில் அடிச்சிங்கன்னா அப்படியே பொரிஞ்சு போயிடும். சல்பர் கலந்து அடித்தா தான் உங்களுக்கு செம்பேன் முழுமையாக கண்ட்ரோல் கிடைக்கும். சல்பர் கலக்காமல் அடிக்காதீங்க. முடிஞ்சளவுக்கு வெயில் அடிங்க. இது ஒரு டோஸ் வெயிலில் கொடுங்க. புனாஜாக்கன் ப்ளஸ் 5.3 சரஸ்வதி கம்பெனியில் மேக்னேட்டுங்கிற பேரில் வருது. அதை வாங்கி மருந்தோட கலந்து 25 மில்லி மருந்தோட கலந்து அடிச்சிங்கன்னா முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். நீங்கள் ஹெவி டோஸுக்கு போக தேவையில்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவாக்காயில் வந்து சாம்பல் நோய் வரும். ரேர் மழை காலங்களையும் பனிக்காலங்களையும் தான் வருங்க. இது சாம்பல் நோய் வந்து நார்மலான மருந்துக்கு கேட்டுரும். நீங்கள் எக்ஸோகோனஸில் கேட்கும். நீங்கள் சாயில் வந்து நியூட்ரியன்ட் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா எக்ஸோகோனஸில் கேட்டுரும். இல்லை அப்படின்னா மைக்ரோஃபுடனில் 10% கேட்கும். மைக்ரோஃபுடனில் 10% கேட்கும். டேங்க் 25 கிராம். இது நாகராஜன் இண்டக்ஷன் பேரில் வருதுங்க, அதுதான் பிராண்டு. இந்த மைக்ரோஃபுடனில் கேட்கல அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் நேட்டிவாக்கு மாறிக்கிங்க. இதை வாங்கி டேங்க் 10 கிராம் அல்லது 15 கிராம். 10 கிராமுக்கு கேட்டுரும். அதுக்கு 10 கிராம் கேட்கணும், 15 கிராம் ஸ்ப்ரேயிங் கொடுங்க. இந்த சாம்பலை வந்து முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவாக்காயில் வந்து வைரஸ் உள்ளது, மஞ்சள் வைரஸ். இந்த வைரஸ் ஏன் வருதுன்னா நியூட்ரியன்ட் பற்றாக்குறையினால தான் இந்த வைரஸ் வருது. நியூட்ரியன்ட் பற்றாக்குறையினால வந்து சத்து குறைபாடு ஏற்படுது. அதே சமயங்களில் பூச்சி வந்து சார உறிஞ்சுது. இந்த ரெண்டும் ஒரே டயத்தில் நடக்கிற போது ஒரு பயில வந்து சத்து இல்லாமல் போகுதுங்க. அப்படியே சுருண்டு அதை மஞ்சளாக மாறி மஞ்சள் வைரஸாக, அதாவது மொசைக் வைரஸாக மாறிடுது. இந்த வைரஸ் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து நியூட்ரியன்ட் சரி விதத்தில் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வைரஸ் வராது. அப்படியே வைரஸ் வந்துருச்சுன்னா என்ன ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாம்னா, நீங்கள் மார்க்கெட் நார்மலாக கிடைக்கக்கூடிய ஒரு சில வைரஸ் வந்து நல்லா கேட்க நான் வந்து வீக்கான்னு சொல்லி ஒரு மருந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அந்த வீக்கானுக்கு வந்து முழுமையாக கண்ட்ரோல் ஆயிருங்க. ஒரு டோஸ்லேயே மஞ்சள் வந்து அப்படியே கருகருன்னு மாறிடும். சில உரங்களை சாயலை கொடுத்தும் அந்த வைரஸை கண்ட்ரோல் பண்ணலாம். நாகராஜாவில் ஆக்ரிசில்னு வருது. இதுவும் சாயலையும் கொடுத்து மேலே ஸ்ப்ரேயும் கொடுக்குற போது நல்லா வைரஸ் கண்ட்ரோல் ஆகுதுங்க. இன்னும் சில மருந்துகள் நான் வச்சுருக்கேன். இதில் கொடுத்து அந்த வைரஸை கண்ட்ரோல் பண்ணலாம். வைரஸ் வர்றதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ட் குறைபாடு, பூச்சி தாக்குதல்னால தான் அந்த வைரஸ் வருது. நீங்கள் நியூட்ரியன்ட் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணி பூச்சிகளுக்கு சரியாக மருந்து அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வைரஸ் வராது. அப்படியே வைரஸ் வந்ததுன்னா நான் சொன்ன மருந்துகளை ஸ்ப்ரேயிங் கொடுத்தா வைரஸ் மாறிக்கும். வைரஸுக்குன்னு சில உரங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. நீங்கள் தேடி பிடிச்சி வாங்கி சாயில் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த வைரஸ் பிரச்சனை முழுமையாக கண்ட்ரோல் ஆகிருங்க. கோவக்காய் பந்தல் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே எடுத்துறாங்க. ஒரு ஆரம்ப காலங்கள், அதாவது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 to 5 வருஷத்துக்கு இந்த கோவக்காய் பந்தல் வந்து காய்ச்சிட்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே காய்க்க மாட்டேங்குது. பிடிங்கி வச்சுட்டு வேறு கன்று வச்சிடுறாங்க.
நீங்கள் நுண்ணூட்டத்தை சரி விதத்தில் கொடுத்து மருந்துகள் கரெக்டாக அடிச்சுட்டு வந்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய நாற்றுகளையும் 3 வருஷம் காய்க்க வைக்கலாங்க. இப்போ என்னோடய கண்ட்ரோல்லே பார்த்தீங்கன்னா 2-3 பந்தல் இருக்குது. 3 வருஷமாக 4 வருஷமாக காய்ச்சிட்டு இருக்க பந்தல் 2-3 பந்தல் இருக்குது. நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதா இருக்குது எல்லாமே. சரி விதத்தில் நியூட்ரியன்ட் கொடுத்து மருந்துகள் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் அந்த பந்தல் காய்க்கும். அடுத்து கோவக்காயில் வரக்கூடிய மெயின் பிரச்சனை கள்ளிப்பூச்சி பிரச்சனைங்க. மாவு பூச்சின்னு ஒரு சில ஊரில் சொல்லுவோம். இந்த கள்ளிப்பூச்சிக்கு என்னென்ன ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத விவசாயிகள் பார்த்துக்குங்க. இந்த கள்ளிப்பூச்சி பார்த்தீங்கன்னா எட்டுக்கால் பூச்சி மாதிரி தன் உடம்பு முழுவதும் நூற்களால் பண்ணியிருக்கேன். மழை காலங்களில் அந்த கள்ளிப்பூச்சி விழுகாதுங்க. மழையில் வந்து அந்த பூச்சி செத்து போயிடும். இது அதிகமாக எப்போ தாக்கும்னா வெயில் காலம் தான் தாக்கும். இதுக்கு என்னென்ன ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும்னா நீங்கள் எந்த மாதிரி ஸ்ப்ரேயிங் கொடுத்தாலும் கூட வந்து கண்டிப்பாக ஒட்டு பசையோ அல்லது மைதாவோ கலந்துக்கணும். கள்ளிப்பூச்சிக்குன்னு தனியாக மருந்து கிடையாது. மார்க்கெட்டில் கிடைக்கிற சில பூச்சி மருந்து, முட்டைக்கான மருந்து கலந்து அடித்தா தான் அந்த கள்ளிப்பூச்சி கேட்கும். ஓவராக இருக்குது அப்படின்னா, அதாவது ரொம்ப அப்பி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி பச்சை தண்ணியை போர்ஸாக அடிச்சிங்கன்னா அந்த கூடு வந்து விளைவிக்கும். கூடு விலகினதுக்கப்புறம் ரெண்டாவது மருந்து ஸ்ப்ரேயிங் கொடுத்தீங்கன்னா, அப்போவே ரிப்பீட்டாக மருந்து கொடுத்தீங்கன்னா முழுமையாக பூச்சி மேலே அந்த மருந்து வந்து போய் போடும். அந்த பூச்சி வந்து செத்து போயிடும். நீங்கள் இந்த பச்சை தண்ணி அடித்து கூட்டை விலகாமல் மருந்து அடிக்கிறது வேஸ்ட்டு. அப்படி பச்சை தண்ணி அடித்து கூட்டை விளக்காமல் நீங்கள் அடிச்சிங்கன்னா அதோட கூட்டில் தான் மருந்து போடும், பூச்சி சாகாது. நீங்கள் ஃபோர்ஸாக பச்சை தண்ணி அடித்து அந்த கூட்டை விளக்கிட்டு ரெண்டாவது வந்து இந்த மருந்துகளை அடிக்கணும். என்னென்ன மருந்து அடிக்கணும்னு கேட்டிங்கன்னா, பர்ஃபனவாஸ் 20 மில்லி, அசிபேட் 20 கிராம், குளோரிபைபாஸ் 20 மில்லி, டயாமெக்சம் 10 கிராம். இது ஒரு டோஸுங்க. இது வந்து கோவக்காய் வந்து ஸ்ட்ரென்த்தான கிராப்பு தாங்கிக்க. இதே மெத்தடில் கொண்டு நீங்கள் வேறு கிராப்புக்கு கள்ளிப்பூச்சி மருந்து அடிச்சிடக்கூடாது, சரிங்களா? அடுத்த டோஸ் பார்த்தீங்கன்னா 5.25 மில்லி, 5 25 மில்லி, டயாஃபினிசிலான் 1.2 டேங்கு, பெர்மெத்தின் 25 மில்லி, இதெல்லாம் கலந்து ஒரு டோஸ் கொடுக்கலாம். இது எல்லாமே ஒவ்வொரு டோஸ் மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு டோஸாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 2 மருந்து 3 மருந்து கலந்துக்குங்க. இந்த மாதிரி முட்டைக்கான பூச்சிக்கான மருந்தை கலந்து அடித்தா தான் அந்த கள்ளிப்பூச்சி வந்து சாகும். கள்ளிப்பூச்சிக்குன்னு மார்க்கெட்டில் மருந்து கிடையாதுங்க. மருந்து அடிக்கிற போது பச்சை தண்ணி போர்ஸ் அடித்து அந்த கூட்டை விளக்கிட்டு ரெண்டாவது மருந்து அடிங்க, நல்லா கேட்டுரும். கள்ளிப்பூச்சி ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஒரே டோஸில் கேட்டுறாதுங்க. நீங்கள் 6வது நாள் ரிப்பீட்டாக கெமிக்கலை மாற்றி திருப்பி இதே மெத்தடில் ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும், முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். கள்ளிப்பூச்சியை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோல் ஆகிட்டாலும் அப்படி இருக்க மாதிரி தான் தெரியும். அதை வந்து என்ன பண்ணணும்னா கையில் எடுத்து ஊதி பார்த்தீங்கன்னா சாம்பல் மாதிரி பறந்துச்சுன்னா கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பிசு பிசுன்னு தண்ணி மாதிரி இருந்ததுன்னா கண்ட்ரோல் ஆகலைன்னு அர்த்தம். இப்போ நான் சொன்ன காம்பினேஷனில் முழுமையாக கேட்டுறேன். நான் சொன்னதை போல் எடுத்து பார்த்து ஊதி பாருங்கள், கண்ட்ரோல் ஆகிருக்கும். கண்ட்ரோல் ஆகாமல் இருக்க வாய்ப்பே இல்லை, கண்ட்ரோல் ஆயிரும். கண்ட்ரோல் ஆகலை ரிப்பீட் இன்னொரு டோஸ் கொடுங்க. முழுமையாக கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி கள்ளிப்பூச்சி ரொம்ப நாளைக்கு வராது. கோவக்காய்க்கு வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன உரங்களை சொல்கிறேன் நோட் பண்ணிக்கிங்க. கோவக்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்று வச்சு ஒரு மாதம் வரைக்கும் வாட்டர் சால்பிள் உரங்களை கொடுங்க. அதாங்க ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்க.
நிறைய பேர் டிஏபி கொண்டு போட்டு விடுவாங்க, 20 20 போட்டு விடுவாங்க. இது பயிர் வந்து எடுத்துக்காது. ஒரு குழந்தை வந்து எப்படி சோறு சாப்பிடாதோ அதே போல் வந்து ஒரு நாற்று வந்து இது கண்ணுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் பொதுவாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா மிளகா நாற்று நட்டாலும் சரி, தக்காளி நாற்று நட்டாலும் சரி, எடுத்தனே கொண்டு டிஏபியை போட்டு விட்றீங்க. இது வந்து பயிர் எடுத்துக்காது. பயிர் எடுத்துக்கூடிய கெப்பாசிட்டி வந்ததுக்கப்புறம் தான் பயிர் எடுத்துக்கும். ஒரு நாற்றை வந்து ஸ்ட்ரைட் வரத்தை எடுத்துக்காது. அப்புறம் என்ன பண்ணணும்னா ஒன்று கரைச்சி ஊற்றி விடணும், இல்லைன்னா சொட்டு நீர் வரக்கூடிய உரங்களை வந்து கரைச்சி ஊற்றி விடணும். இப்போ நிறைய பேர் சொட்டு நீர் தான் போட்டிருப்பீங்க. சொட்டு நீர் போட்டிருந்தாலும் டிஏபியோ அல்லது 20 கிலோ கொண்டு செடி செடிக்கு போட்டு விட்றீங்க. இப்படி வைக்கக்கூடாதுங்க, இது தவறான புரிதல். நீங்கள் என்ன பண்ணணும்னா சொட்டு நீராக இருந்ததுன்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய 19 19 வாங்கி ஏக்கருக்கு 3 கிலோ விதம் ஆரம்ப நிலையிலே 3 கிலோ கொடுத்தா போதும். நட்டு ஒரு 10 நாள்லேயே ஹூமிக் கொடுங்க வேரோட்டத்துக்கு. ஒரு 15வது நாள் ஆல்நெடி கொடுங்க. அங்கிட்டு ஒரு 20 நாள் பார்த்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுங்க. நியூட்ரியன்ட் பற்றாக்குறைனால இந்த மஞ்சள் ஏற்படுது, அது அப்படியே வைரஸாக மாறுது. கோவக்கண்ணை பொறுத்த வரைக்கும் நட்டு ஒரு மாதத்துலேயே வைரஸ் விழுந்துருன்னு சொல்லி பிடிங்கி வச்சு கூட வேறு கன்று நடுறாங்க. நீங்கள் மருந்துகளை கரெக்டாக அடிச்சிங்கன்னா அந்த வைரஸ் வராதுங்க. 20 நாள் 102 3 லிட்டர் கொடுங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பந்தல் தொட்டும் தொடாமல் இருக்கும். அப்போ வந்து நீ மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய டிஏபி, அதாவது வாட்டர் சலபிளில் கிடைக்கக்கூடிய 1261 1261 வாங்கி ஏக்கருக்கு 5 கிலோ கரைச்சி விடுங்க. நீங்கள் கோவைக்காய் பந்தல் தொட்டதுக்கப்புறம் ஸ்ட்ரைட் உரங்களை கொடுக்க ஆரம்பிங்க. ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை 20 20 ஆர்கானிக் பொட்டாசு 2 மூட்டை, மைக்ரோ நியூட்ரியன்ட் ஏக்கருக்கு 5 கிலோ, செகண்டரி நியூட்ரியன்ட் ஏக்கருக்கு 10 கிலோ, ஐசிஎல் பாலிசெட்பல் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏக்கருக்கு 25 கிலோ. இது கூட பார்த்தீங்கன்னா சல்பர் ஏக்கருக்கு 3 கிலோ. நீங்கள் சல்பரும் ஜிங்கும் கலந்தே வருது ஒரு சில கம்பெனியில், அது போட்டால் உங்களுக்கு தனித்தனியாக போடணுன்ற அவசியம் கிடையாது. இதே கூட பார்த்தீங்கன்னா சீவிட் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது கடல் பாசி குருணைகள், இதெல்லாம் வாங்கி கலந்து செடி செடிக்கு வச்சு விடுங்க. இது ஒரு மெத்தேடுங்க. நீங்கள் எனக்கு ஆர்கானிக்காக வேணும் அப்படின்னு ஐடியா பண்ணீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ராக் பாஸ்பேட்டை வாங்கி ஏக்கருக்கு 10 மூட்டை விதம் கொடுக்கலாங்க. அது எப்படி ராக் பாஸ்பேட் எடுத்துக்கணும்னா மைக்ரோசியை கலக்கலாம். மைக்ரோசியா பாஸ்பேட் ரிச் மொபிலைசேஷன் பாக்டீரியா கொடுக்கலாங்க. அல்லது மைக்ரோசியா கலந்து இது கூட ஆர்கானிக் பொட்டாசு கலந்து ஹுமிக் கலந்து எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டு விடுங்க. இதுவே 2 மாதத்துக்கு ஒன்ஸு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆர்கானிக்கில் நமக்கு உரங்களை கொடுத்த மாதிரி ஆகிங்க. மார்க்கெட்டில் சிட்டி கம்போஸ்ட் கிடைக்குது, வெர்மி கம்போஸ்ட் கிடைக்குது, மொலாசஸ் கரும்பு ஆலை வேஸ்டேஜ் மொலாசஸ் கிடைக்குது. இது எல்லாமே நமக்கு இயற்கை வடிவில் கிடைக்கக்கூடிய உரங்கள். இதில் வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா இயற்கையில் உங்களுக்கு வந்து வந்துடும். நீங்கள் டானிக் ஐட்டங்கள் எது எடுத்துட்டாலும் இயற்கையிலையும் கிடைக்கும். அமினோ ஆசிட்டு, கடல் பாசி, பூமி குருணை, சீவிட் எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து பொட்டாஸ் பிரித்து எடுக்கிறாங்க. அந்த மாதிரி குருணைகள் மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த மாதிரி உரங்களை கொடுத்தாலே உங்களுக்கு வந்து இயற்கையாகவே ஒரு வெள்ளாமை ஏற்ற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நியூட்ரியன்ட்டுகளை வந்து சரி விதத்தில் கலந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கோவக்காய் பந்தல் வந்து உங்களுக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு நீடிச்சு காய்க்கும். நீங்கள் நியூட்ரியன்ட் குருணைகளை வந்து அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்டே கொடுக்கக்கூடாதுங்க. மார்க்கெட்டில் நிறைய குருணைகள் கிடைக்குது, ஹைட்ரோலிக்ஸ் புரோட்டீன் கிடைக்குது, சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் கிடைக்குது, கூமி குருணை, வில்லோட்டு கம்பெனியில் பாண்டுன்னு வேரில் குருணை வருது.
அதே போல் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனியில் வைரஸ் கேட்கக்கூடிய குரோனைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபாரின் கம்பெனி நிறைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வைரஸ் கேட்கக்கூடிய கெப்பாசிட்டியில் சில 102 ஆர்கானிக் வழியில் கிடைக்குது. இதில் வாங்கி நீங்கள் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்துட்டு மண் வந்து செழுமையாக இருக்கும். ஒரு செழுமையான மண்ணில் வந்து ஒரு வெள்ளாமை சிறப்பாக வந்துடும். 2 மாதத்துக்கு ஒருக்க இந்த குரோனையில் வந்து மாற்றி மாற்றி நீங்கள் ராக் பாஸ்பேட்டோ அல்லது டிஏபியோ ஏதோ ஒன்று வாங்கி நீங்கள் கலந்துட்டுருக்கணும். நீங்கள் ராக் பாஸ்பேட் போட்டிங்கன்னா உங்களுக்கு டிஏபி போட தேவையில்லை. சூப்பர் பாஸ்பேட் போட்டிங்கன்னா டிஏபியும் தேவையில்லை, ராக் பாஸ்பேட்டும் தேவையில்லை. இந்த ராக் பாஸ்பேட்டு பயிர் எடுத்துக்கணும் அப்படின்னா மைக்ரோசியை கலக்கணும், இல்லைன்னா பாஸ்பேட் மோலேஷன் பாக்டீரியா கலக்கணும். இதெல்லாம் கலந்து நீங்கள் கொடுத்தாலும் இஎம் வாங்கி டெவலப் பண்ணி ஏக்கருக்கு 10 லிட்டர் தான் கரைச்சி விடுங்க. இந்த இஎம் கொடுத்தீங்கன்னா மண்ணில் போய் அணுக்கள் உயிரணுக்கள் பெருகிக்கும். இது ஆட்டோமேட்டிக்காக எடுக்காத உரங்களை பயிர் எடுத்துக்க வைக்கும். இன்னொரு ஈஸியான மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உரத்தை கலக்கிற போதே இஎம் கொரோனா கிடைக்கிது. ஹொசாகா சிங்கிற பேரில் அவங்களே போடுறாங்க. இதில் இஎம் கொரோனா இருக்குது, ஃபல்விக் இருக்குது, ஹூமிக் இருக்குது, சீவிட் எக்ஸ்ட்ரா கலந்துருக்கு. இதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா காய் சைஸ் பயங்கரமாக வரும். இது கொடுக்குற போது நீங்கள் இஎம் தனியாக வாங்கி டெவலப் பண்ணி ஊற்றுன்ற அவசியம் கிடையாதுங்க. மகசூல் வந்து அதிகப்படியாக கொடுக்கும், நீடிச்சும் காய்க்கும். ஒரு பந்தல் ஒரு ஒன்ஸ் போட்டீங்க அப்படின்னா 2 வருஷம் 3 வருஷத்துக்கு திருப்பி அந்த பந்தலை பிரிக்க தேவையில்லை. தெரியாமல் தான் விவசாயிகள் ஒரு வருஷத்துல பந்தல் பிரிச்சுட்டு வேறு நாற்று வாங்கி நட்டுறாங்க. இது 2 செலவு உங்களுக்கு. அதே போல் இலை வழியாகவும் மேலே ஆர்கானிக் மருந்துகள் அடித்து கொண்டு வந்துள்ள எல்லாமே பள்ளிப்பூச்சிக்கு மருந்துகள் இருக்குது, ஆர்கானிக் இருக்குது, புழுக்களுக்கும் பயோல மருந்துகள் இருக்குது, நோய்களுக்கும் ஆர்கானிக் மருந்து இருக்குது, சாம்பல் நோய்க்கு இருக்குது, பூச்சிகளுக்கு இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் கெமிக்கல் உரத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க, ஆர்கானிக்கில் எதுவுமே சொல்ல மாட்டேங்கன்னா. ஆர்கானிக்லேயும் மருந்துகள் நிறைய இருக்குது, பயோவிலையும் மருந்துகள் இருக்குது. ஆர்கானிக் ஸ்ப்ரேயிங் கொடுத்து சாம்பல் நோயை கண்ட்ரோல் பண்ணலாம், பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணலாம். கள்ளிப்பூச்சிக்கும் பயோவில் மருந்து இருக்குது, புழுக்களுக்கும் பயோவில் மருந்து இருக்குது. எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. இயற்கையிலையும் என்கிட்ட உரங்களும் இருக்குது, இயற்கை மருந்துகளும் இருக்குது. விவசாயிகள் இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்க அதை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லிட முடியாது, நிறையாவது விடுபட்டுருக்கேன். ஏதாவது தேவை உங்களுக்கு அப்படின்னா, இல்லை ஏதாவது சந்தேகம் அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரே நம்பர் தான் எல்லாத்துலேயும் இருக்கும், ஒரே நம்பர் தான் எல்லாத்துலேயும் இருக்கும். வாட்ஸ்அப்பில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ஃபேஸ்புக் லைக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் குரூப் இருக்குது. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே பேரில் தான் இருக்கும். எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏதாவது சந்தேகம்னா எல்லாத்துலேயும் நீங்கள் கேட்கலாம், நான் அதில் உங்களுக்கு வந்து பதில் சொல்லுவேன். சரிங்களா? அடுத்து வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பயிரை பற்றி பார்ப்போம்.